Hello friends, வணக்கம். Welcome back to my channel Devi's Nature World. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, America வில் நான் எப்படி pudalangai செடி வளர்த்தேன் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த pudalangai கொடி வந்து விதையிலிருந்து வளர்த்தது தான். அந்த காயிலிருந்து எப்படி விதை எடுக்கிறது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ விதை மூலயமா செடி வளர்த்து அந்த காயிலிருந்து எப்படி விதை எடுக்கிறதுங்கிறது ஃபுல் டீட்டெயில் வீடியோ இதில் இருக்குது. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இதுதான் முத தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Devi's Nature World YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பாக்ஸில் வந்து டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அதில் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா pudalangai விதை, ஸ்னேக் கார்டு விதை வந்து ஒரு 4 வச்சுருக்கிறேன். இதை வச்சுட்டு மேலேயும் இந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு கவர் பண்ணிவிட்டு இதுக்கு மேலேயும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணிடலாம். தண்ணி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா இந்த பாக்ஸை நல்லா மூடிட்டு வீட்டுக்குள்ளேயே ஒரு நல்ல நிழலான இடத்துல உள்ளே வச்சுருங்க. ஒரு 2-3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் வேர் வர ஆரம்பிச்சிருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து தான் பாக்ஸ் ஓப்பன் பண்ணேன். பாருங்கள், இது ஒரு வாரம் கழித்து எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். விதை நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். ஆனால் நான் வச்ச 4 விதையில் ஒரே ஒரு விதை தாங்க முளைச்சிருந்துச்சு. மீதி 3 விதை வந்து முளைச்சி வரவே இல்லை. ஏன்னு தெரியலை. ஆனால் இந்த ஒரு விதை மட்டும்தான் நல்ல விதை நினைக்கிறேன். அதனால் இது ஒன்று மட்டும் முளைச்சிருந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், குட்டியாக இலலாம் வந்திருக்கு, வேருமே நல்லா விட்டுருக்கு. இதில் எப்போவுமே டிஷ்யூ பேப்பர்லேருந்து எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். வேறு எதுவும் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா செடி வந்து வளராது. அதனால் மெதுவாக பார்த்து எடுத்துக்கோங்க. திருப்பியும் அந்த 3 விதையும் 2-3 நாள் வச்சு பார்த்தேன். பட் அது முளைக்கவே இல்லை. இப்போ இதை வந்து ஒரு சின்ன பிளாஸ்டிக் கிளாஸில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கிளாஸில் சாயில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த செடியை உள்ளே வச்சுட்டு தண்ணி ஊற்றிடலாம். நான் யூஸ் பண்ணியிருக்கிற சாயில் வந்து ஆர்கானிக் பாட்டிங் மிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது வந்து காஸ்கோவில் வாங்கினது. இப்போ அந்த செடி வச்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு நம்ம தோட்டத்துலேயே ஒரு நிழலான இடத்துல வச்சிடலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது 2 நாள் கழித்து எடுத்த வீடியோ. நல்லா வேர் நல்லா பிடிச்சி ஓரளவு நல்லா வளர்ந்துருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எப்போவுமே நான் டைரெக்டாக செடியை நிலத்துல வைக்க மாட்டேன். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னரில் செடிலாம் வளர்ந்து பெருசானதுக்கப்புறம் தான் நிலத்துல வைப்பேன். அப்போ தான் உங்களுக்கு செடி நல்லா வேர் பிடிச்சி நல்லா வளரும். செடி இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமா இப்போ நிலத்துல வைக்கலாம். நான் கிரவுண்டில் குழி தோண்டி அதில் வந்து கிரவுண்ட் சாயில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கிரவுண்ட் சாயில் அப்புறமா சிக்கன் மெனியூர் அப்படி இல்லைன்னா கம்போஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த பிளாஸ்டிக் கிளாஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பழைய மண்ணோட வேறு எதுவும் டேமேஜ் ஆகாமல் அதை அப்படியே குழிக்குள்ளே வச்சு மண்ணை போட்டு நல்லா மூடிட்டு தண்ணி ஊற்றிடலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரம் கழித்து எடுத்த வீடியோ. பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்குன்னு. அதுக்கடுத்து ஒரு 2 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா இதில் பூலாம் விட ஆரம்பிச்சிட்டு pudalangai பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கலர் நல்லா வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் மேல் ஃப்ளவர்ஸ் தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் ஃபீமேல் ஃப்ளவர்ஸ் வர ஆரம்பிக்கும். இங்கே America வில் வந்து ஹேண்ட் பாலினேஷன் தான் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு காய் நல்லா பிடிச்சி வளரும். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து எனக்கு காய் வர ஆரம்பிச்சது பாருங்கள், பிஞ்சு விட்டுருக்கு பாருங்கள், குட்டியாக காய் வந்திருக்கு. இதில் பூ பூக்கும், பூவோடு சேர்த்து காயுமே இருக்கும். இதை வந்து நல்லா பூ விரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஹேண்ட் பாலினேஷன் பண்ணணும். மேல் ஃப்ளவர் எடுத்து ஃபீமேல் ஃப்ளவர் மேலே லைட்டாக ரப் பண்ணால் போதும், உங்களுக்கு ஹேண்ட் பாலினேஷன் ஆயிரும். அப்புறம் காய் நல்லா பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இந்த பூவோடு சேர்ந்து வந்திருக்கு பாருங்கள் குட்டியாக அந்த ஃபீமேல் ஃப்ளவர். இப்போ அந்த மேல் ஃப்ளவர் எடுத்து நம்ம பாலினேஷன் பண்ணிடலாம். இந்த கொடியில் பார்த்தீங்கன்னா நிறைய pudalangai வந்துருந்துச்சு. ஆனால் எந்த புடலங்காவுமே ரொம்ப பிடிச்சி வளரவே இல்லை. ஒரே ஒரு pudalangai மட்டும்தான் கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சது. மற்ற எல்லா புடலங்காவுமே குட்டியாக இருக்கும் போதே எல்லாமே காஞ்சி போச்சு. அது காய் பிடிச்சி வளரவே இல்லை, ஏன்னே தெரியல. போன வருஷம்தான் எங்கள் தோட்டத்தில் ஒவ்வொரு காய்கறி செடியாக போட்டுட்ருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் pudalangai வளர்க்குறது. ஃபஸ்ட் டைம் வந்து ஒரே ஒரு காய் தான் கிடச்சிருக்கு. இந்த செடிக்கு என்ன உரம் கொடுக்கலான்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு pudalangai மட்டும்தான் நல்லா காய் பிடிச்சி வளர்ந்துருந்துச்சுங்க. அதனால் இதை வந்து நான் விதைக்காக நான் அப்படியே விட்டுட்டேன், நான் அதை எடுத்து யூஸ் பண்ணலை. இந்த காய் வந்து நல்லா முத்தி வரணும், அப்போ தான் விதை வந்து நல்லா கிடைக்கும். இது வந்து நல்லா பழுக்க ஆரம்பிக்கும். அது பழுக்கிற வரைக்கும் நம்ம அந்த கொடியிலேயே அப்படியே விட்டுறணும். இந்த ஒரு காய் பழுக்கிறதுக்கே எனக்கு 3 மாதம் ஆயிடுச்சுங்க. 3 மாதம் கழித்து பாருங்கள், லைட்டாக உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியும். இப்போ வந்து இதை நம்ம பறிச்சிடலாம். இப்போ பறிச்சுட்டு உள்ளே கட் பண்ணி பார்க்கலாம் விதை எப்படி இருக்குன்னு. இந்த புடலங்காவில் விதையை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா ரெட் கலரில் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய புடலங்கால விதை வந்து கொஞ்சமாக தான் எனக்கு கிடச்சிருந்துச்சு. நிறைய விதை வந்து விளையவே இல்லை, ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருந்துச்சு. இப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 விதை மட்டும்தான் எனக்கு கிடச்சிருந்துச்சு. இப்போ இதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். இது என்ன விதைன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ நிறைய பேர் வந்து பாவக்காய் விதைன்னு இதை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக பாவைக்காவும் இதுவும் பார்க்குறதுக்கு ஒன்று போல் இருக்கோ என்னவோ.
பட் இது வந்து pudalangai விதைங்க. அதில் ஒரு 2 சிஸ்டர் மட்டும் நான் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தாங்க pudalangai விதைன்னு. அதில் ஆன்சர் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ இதை வந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் லைட்டாக காய வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோன்னா எப்போனாலும் இந்த விதையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விதையெல்லாம் ஒரு தட்டில் போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். இந்த மாதிரி நல்லா காஞ்ச விதைகளை ஒரு ஜிப்லா கவரில் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா நம்ம எப்போனாலுமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்படுற சமயம் நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இது ஃபுல்லாகவே வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆயிடுச்சுங்க. விதை மூலியமாக செடி வளர்த்து அதில் வந்த காய் மூலமாக எப்படி விதை எடுக்கிறது வரைக்கும் நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே முருங்கை மரம் விதையிலிருந்து எப்படி வளர்க்குறதுங்கிற வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Devi's Nature World YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துடும். Thanks for வாட்சிங்.